ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மந்த வாயுக்களை பற்றி பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் நோபல் கேசஸ் என்று கூறுவார்கள். மந்த வாயுக்கள் என்றால் என்ன? மந்த வாயுக்கள் என்பவை பிற ரசாயன பொருட்களுடன் எளிதில் வினைபுரியாத மிகவும் நிலையான வாயுக்கள் ஆகும். தனிம வரிசை அட்டவணையில் எது எதெல்லாம் மந்த வாயுக்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். மந்த வாயுக்கள் helium H E, neon N E, argon A R, krypton K R, xenon X E, radon R N மற்றும் ஓகனேசன் ஓஜி. மந்த வாயுக்களின் சிறப்பு அம்சங்கள். நண்பர்களே, மந்த வாயுக்களின் அதாவது நோபல் கேஸின் மாஸ் நம்பரும் அட்டாமிக் நம்பரும் தெரிந்தவர்கள் கமெண்டில் கூறுங்கள்.